ஹலோ மக்களே, welcome back to Vikram vlog. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருப்பி கல்லணைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே கல்லணை வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். திருப்பி வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அன்னைக்கு கல்லணை வந்து ஒரு நாள் வீடியோ எடுக்க முடியல, சரியாக நம்மளும் என்ஜாய் பண்ணல. அதனால திருப்பி வந்து கல்லணை வந்திருக்கோம். அன்னைக்கு சண்டே வந்தோம், ஆனால் அவ்வளோ கூட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறனால வந்து அவ்வளோதான் கூட்டமா இருக்கு. இன்னைக்கு நான் கண்டென்ட் என்னன்னா, கல்லணை பத்தி சில கேள்விகள்லாம் கேட்டுட்டு சில கிஃப்ட்
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
கொடுக்க போறோம். அதான் இன்னைக்கோட கண்டென்ட். ஃபுல்லா கண்டென்ட் கொஞ்சம் ஃபன்னா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. கல்லணை கட்டினது ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன்.
படிடா, ஒழுங்கா படிடா.
பானிபூரி விரலாயிருங்க, நிறைய பேர் சொல்றாங்க, அது உண்மையா?
அட ஏங்க ப்ரோ, அப்படிலாம் இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு.
ஐஸ்வர்யா ராய் அம்மாட்ட போய் பொண்ணு கட்டு அந்த அம்மாவை மாமியார் ஆக்கி அவன் பொண்ணு அம்மாவை ஆக்கல.
கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
கல்லணை எந்த மாவட்டம் கேக்குறீங்களா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
கல்லணை எந்த மாவட்டம்?
வந்து இப்ப நான்
திருச்சி மாவட்டமா தான் இருக்கும்.
வந்து எந்த மாவட்டம்?
இது திருச்சி மாவட்டம்.
திருச்சி. எந்த ஊரு?
திருப்பூர்.
திருப்பூரா?
தினேஷ்குடி.
கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
கல்லணையா? திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம். நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட்
நல்லா தெரியுமா? சின்ன ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? ஆ, கரெக்டா சொன்னீங்கன்னா ஃபைவ் ஸ்டார்.
ஃபைவ் ஸ்டாரா?
ஆமா, அதான் பயப்பட்டு போறாங்க.
சொல்லுங்க.
கல்லணை கட்டினது ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன். ஸ்ரீ கரிகாலன் சோழன்.
ஓகே ஓகே, தப்பா சொன்னீங்க, கரெக்டா சொல்றீங்க.
ம், மதியழகன்.
உன் பேரு? மதியழகன். எந்த ஊர்ல வரீங்க?
நான் இங்க சிவாக்குடி.
திருவாரூரியாண்ணா? எத்தனை தடவை வரீங்க?
நான் ரொம்ப நாள்.
Okay okay okay. இல்ல, பரவாயில்ல, ரெண்டாயிரம் கரெக்டா சொன்னீங்கல்ல, அதுக்காக.
ஆ ஓகே ப்ரோ.
ஓகே, ஒரு சின்ன கொஸ்டின், கரெக்டா சொல்றீங்கன்னா ஃபைவ் ஸ்டார்.
ஆ,
கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
இது திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம்.
என்ன என்ன எழவி அது?
தஞ்சாவூரா?
நீங்க எந்த ஊரு?
நான் ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். நீங்க எந்த மாவட்டம்?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் தான்.
ராமநாதபுரம். இங்க நம்ம லோக்கல் கிடையாது.
ஆ, லோக்கல் கிடையாது.
Okay okay. கல்லணை எந்த மாவட்டம் கரெக்டா சொல்லுங்க.
தஞ்சாவூர் ப்ரோ.
தஞ்சாவூர்.
ஆ, அதை போட்டிருந்தாங்க.
தஞ்சாவூர்.
ஆ, நான் திருச்சி இங்கே பக்கத்தில் இருந்தா சரி திருச்சி நடத்திட்டு இருந்தேன்.
இவ்வளவு நாள் தெரியாதா உங்களுக்கு? ஓ அப்படியா, சரி சரி.
தஞ்சாவூர்ல போட்டிருந்தாங்க.
தனியா வந்துருக்கீங்களா எப்படி?
நான் ஒரு கேங்கு பையன்.
ஓ, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்துருக்கீங்களா?
ம், இல்லை ஒரு சும்மா இருந்தா திருச்சி தான் இருக்குண்டாங்க.
பிளான் போட்டு ட்ரிப் வந்துருக்கீங்களா? ஆ ஓகே ஓகே.
திருச்சி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதான் தஞ்சாவூர் இருக்கு.
சரி சரி.
கண்ணன் ப்ரோ.
கண்ணனா? Okay okay okay. உங்க கல்லணை வந்துட்டு வந்து தஞ்சாவூர் போகணும், திருச்சி மாவட்டம் பக்கத்தில் இருக்கனால திருச்சி மாவட்டம் சொல்றீங்க.
அதான் நினச்சா திருச்சி தான் தஞ்சாவூர் போட்டிருந்தாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்
ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்புறம் தான் தஞ்சாவூர்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க, அதனால பேசுறாரு.
Thanks.
ஆ
சொல்லுங்க.
கேட்கலாமா?
சொல்லுங்க.
கரெக்டாக சொன்னீங்கன்னா ஃபைவ் ஸ்டாரு.
சொல்லுங்க.
கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
கல்லணை எந்த மாவட்டம் கேக்குறீங்களா?
ஆ,
கல்லணை எந்த மாவட்டம்? திருச்சி மாவட்டமாக தான் இருக்கும்.
திருச்சி மாவட்டமா?
இல்லையா?
எந்த ஊர்? சொந்த ஊர் கும்பகோணமா?
மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் தான். ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே.
தஞ்சாவூர்.
எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்றீங்க, எதனால மாற்றி மாற்றி சொல்றீங்க?
இல்லை, ரெண்டுக்கும் சென்டரா இருக்குல்ல, அதனால திருச்சிக்கு தானே பக்கமா இருக்கு ஆக்சுவலா.
ஆமா, பக்கமா இருக்கு.
இப்போ தஞ்சாவூர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர், இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் திருச்சி வந்து.
ஆமா,
ஸோ அதனால மேக்ஸிமம் அப்படி
கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டம் தானே?
எல்லாம் போது
தஞ்சாவூர் மாவட்டம்.
மீனுக்கு நல்லா இருக்கும். மீனை திண்டு சாப்பிடுங்க.
அப்படிங்களா?
இப்போ கேம் வந்து மக்களே இப்போ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா கொண்டு போறோம். எப்படின்னு வச்சுக்கோங்க, இப்போ சூஸ் பண்ண போறது கிடையாது. எப்போ சூஸ் பண்றோம்னா ஒண்ணுல இருந்து பத்து கண்ணில் தெரியும் என்ன போறோம். பத்தாதான் யார் மாட்டுறாங்களோ அவங்களோட கொஸ்டின் கேட்க போறோம். இப்போ யாரும் என்னவா?
இல்ல போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
ஆ என்றா பத்து பேர் என்ன பத்து பேர் என்னவா?
என்னவா?
ஆ என்ன
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
க்ளோஸ்அப்ல ஒன்பதுல யாரு பத்தாவதா ஒரு அக்கா மாட்டிருக்காங்க.
அந்த பிங்க் கலர், அந்த பிங்க் கலர் சுடிதார்.
யாரு? நடுவில் உட்காந்துருக்காங்களே.
ஆ,
ப்ளீஸ், நீங்க எந்த ஊரு?
நான் பெருகமணி, முக்கம்பு.
ஓகே, அப்புறம் கேட்கலாம் உங்கள்ட்ட.
முக்கம்பு
முக்கமா?
முக்கம்பு
முக்கம்பூர், முக்கம்பூர் தாண்டி திருச்சி.
சரி, கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
திருச்சி மாவட்டம்.
கல்லணை திருச்சியா? தெரியுமா? கரெக்டா சொன்னீங்க ஃபைவ் ஸ்டார்.
திருச்சி.
அவங்க சொல்லிருக்காங்க, தப்பா சொல்றீங்க நீங்க. வேற சொல்லுங்க, கரெக்டா சொல்றாரு. சொல்லுங்க, கல்லணை எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் தானே?
தஞ்சாவூர். அவங்க சொல்ல என்ன சொன்னீங்க? ஃபைவ் ஸ்டார் இப்ப யாருக்கு?
இல்லை இல்லை இல்லை, அண்ணனுக்கே கொடுத்துருங்க.
அண்ணனுக்கா உங்களுக்கா? இல்ல உங்களுக்கு. நீங்க தான் உங்களுக்கு மைக் கொடுத்தாங்க, அதனால. கல்லணை வந்துட்டு திருப்பி சொல்றேன், நாலாவது தப்பா சொல்றீங்க. கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர்.
நீங்க தானே இருக்கீங்க, இங்கே வேலை பாக்குறீங்க.
ஆமா, அதான் தஞ்சாவூர் மாவட்டம்.
ஆஹ் நீங்க நீங்களும் ஃபர்ஸ்ட் திருச்சி தான் சொன்னீங்க.
இல்ல, அவரு தஞ்சாவூர் சொன்னாரு.
இல்லையா? தஞ்சாவூர் மாவட்டம். ஓகே, இந்தாங்க. Thanks. உங்க பேரு?
தினேஷ்.
தினேஷ். ஓகே, கூப்பிட்டாலும் வந்துடும். உங்களே சூஸ் பண்ணிட்டேன் டேரக்டா வந்து. உங்க பேரு?
சொல்லுங்க bro.
உங்க பேர் Naveen.
Naveen bro.
Okay okay. College போயிட்டுருக்கீங்களா?
இல்ல இல்ல ப்ரோ, காலேஜ் நான் போல, நான் படிக்கல ப்ரோ.
ஆ ஆ நைன்த்து முடிச்சிருக்கீங்களா?
நைன்த் தான் முடிச்சேன்.
பானிபூரி வித்தா விரலாயிருங்க, நிறைய பேர் சொல்றாங்க, அது உண்மையா?
அடையாங்க ப்ரோ, அப்படிலாம் இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு
ஆ
ஏரியால நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்துல ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா.
அளவுக்குலாம் எதுவும் கிடைக்காது ப்ரோ.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓடும் பானிபூரி?
என்ன இன்னைக்கு ஒரு அறுநூறுவா எழுநூறுவாய்க்கு ஓடி இருக்கு,
அறநூறுபாய்க்கு ஓடிடுச்சா?
ஓடிடுச்சு. சண்டே சாட்டர்டேனா ஒரு மூணு ரூபாய்க்கு வரும் ப்ரோ.
டைமிங் என்ன பண்ணுது? ரெண்டு மணிக்குள்ள ஓடிடுச்சு. ஓகே, என்ன மெல்ல இருந்து நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஓட்டிட்டீங்க.
ஓடும் ப்ரோ, ஓரளவு ஓடும்.
சரி, உங்க பேர் என்ன?
நவீன்குமார் ப்ரோ.
நவீன்குமார். ஓகே, உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க ப்ரோ.
கரெக்டாக சொன்னீங்கன்னா ஃபைவ் ஸ்டாரு. கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம் ப்ரோ, கல்லணை.
தஞ்சாவூர் மாவட்டம். நீங்க எந்த ஊர்? கல்லணை. அதான் கேட்க வேணாம்னு சொன்னேன் முன்னாடியே, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. ஓகே,
ஓகே ப்ரோ.
கேட்பான் வா.
டேய் வெயிட்டா இருக்குடா.
சொல்லுவேன்.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
போடுறா நெத்தியில. ஸ்கூல் போலையா?
நானா படிக்கிறது கிடையாது.
ஏன்?
லோக்கல் பசங்க.
லோக்கலா? எந்த ஊரு?
கிளிக்கூடு.
கிளிக்கூடா? யார் கடை இது?
நம்ம கடை தான்.
சரி, ஒரு ஷூட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட்?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா? ஏய், இந்த ஒரு சின்ன இதுக்கு ஐம்பது ரூபாடா? ஒரே ஷூட்டா?
ஒரு ஷூட்டு.
ஒரு தடவை சுட்டோம்னா எத்தனை இது கொடுப்பீங்க? இந்த மாதிரி குண்டா?
ஆறு குண்டு.
ஆறு குண்டா? ஐம்பது ரூபா. ஓகே. இன்னும் என்ன வியாபாரம் ஓடலையா? ஏன் வரலையா?
அவன் என்ன விளையாட்டி, நம்ம சும்மா உட்காந்தா காசு.
ஏன் இது போக கடை இல்லையா அது?
என் கடை தான், அண்ணன் கடை.
சரி.
அவர் காசு கொடுவா தீனி வாங்க.
ஓகே. தீனி வாங்க.
ஆமா.
ஸ்கூல்லாம் போலையா?
நான் படிச்சு நிப்பாட்டிட்டேன்.
நிப்பாட்டிட்டியா? எத்தனை வரையும் படிச்சிருக்க?
பத்தாவது வரையும் படிச்சேன். எச்எம் திட்டினால அடிச்சேன். வெளியே
ரயில் இறங்கினா ஜெயில போட்டா பெயிலு.
ஒரே ஒரு கேள்வி கேட்ட அண்ணன் உண்டா?
ஆ கேண்ணே.
கல்லணை எந்த மாவட்டம்?
திருச்சி மாவட்டம். அச்சு தஞ்சாவூர் மாவட்டம்.
Okay okay correct. Five star வாங்கிக்க. பேரு?
என் பேரு பொருள் பொன்னரசு.
அண்ணன் சும்மா சுட்டுக்கிட்டான் இப்போ ஒரு தடவை. ரெண்டு சும்மா சுட்டுக்கிட்டான்.
ஆ, சொன்னேன்.
சரிடா, வீடியோ சுட போறேன்டா. கூட வந்துட்டார் பைசா தம்பிக்கிட்ட.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு மூணு. எங்கடா வந்து பாக்குறது? எங்கடா எங்கடா பாக்குறது?
சொல்லாத.
நீங்க தான் பாக்கணும். எங்க
கமிட்டி பண்ணலையே. தங்கம். ஆமா, நான் துபாயில கக்குசுகளோட கம்பெனில தான் வேலை பார்த்தேங்கிறது உனக்கு எப்படி பாத்தீங்க?
எங்க போறது?
ஃபாரின் போ. வந்து பாரு ஒரு நாள். முழுகாம ஆக்கிறேன். அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
யார பார்த்து மாமான்ற? நீதான்டா மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல
பாரா என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு. நீங்க ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
மறுபடியும் பாரா. நல்ல வேளை மயங்கிருச்சு. இன்னைக்கு பூரா மயங்கி மயங்கி விழுகுது.
தல என்ன தல? ஆ
மச்சான் வேற பிரச்சனை கொடுத்து. அடுத்தது வெயிட் ஆகுங்க பத்திரிதா? இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, இரு. எதை டார்கெட் பண்ற?
எதையாவது பண்ணுவோம்.
ஏதோ ஒண்ணு. சுட்டானா? இல்ல இல்ல. எந்த ஊர் நீங்க?
திருப்பூர்.
திருப்பூரா? உங்க பேரு?
வினேஸ்வரி.
கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
கல்லணையா? திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம். நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
நல்லா தெரியுமா? அவங்க உங்க கூட கேட்கறது பாக்குறீங்களா?
ஆ கேளுங்க.
கரெக்டா சொன்னீங்கன்னா பைசா கேட்கலையா? அக்கா, கல்லணை வந்து எந்த மாவட்டம்? கல்லணை
புரியுது. இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
இல்ல, உங்களுக்கு தெரியும்ல கல்லணை வந்து எந்த மாவட்டம்? உங்களுக்கு தெரியாதா?
திருச்சி.
திருச்சியா?
தெரியாதா? பக்கத்துலயே இருக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட். பக்கத்துல என்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்கு?
கும்பகோணம்.
புரியல.
கும்பகோணம்.
கும்பகோணம். நல்லா யோசிச்சு திருச்சி பக்கம் என்ன டிஸ்ட்ரிக்ட்?
நான் இந்த ஊர் இல்லை நானு.
ஓகே ஓகே, தஞ்சாவூர் மாவட்டம். Thanks. உங்க பேரு?
ஜோதிஸ்ரீ.
ஓகே.
வாங்கப்பா.
இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
சக்திகுமாரன்.
சக்திகுமரனா? எந்த ஊருங்க?
திருச்சி தான், திருவெறும்பூர்.
திருச்சியா? திருவெறும்பூரா? அப்ப தெரிஞ்சிருக்கு மேல. ஓகே, கல்லணை வந்து எந்த மாவட்டம்?
எந்த மாதிரி சில நாள் தண்ணி இருக்கும், சில நாள் தண்ணி இருக்காது.
மாவட்டம் கல்லணை எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். கரெக்டா சொல்றீங்க. ஒரு பைக் பைக் ஆ தெரியும் கேட்டா லோக்கலா தெரிஞ்சு போயிடும் சார், மாட்டிக்கிட்டீங்க. Thanks sir. Thanjavur மாவட்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ நல்லா பாருங்க. கல்லணை வந்து தெரியாது தெரிஞ்சுங்க. கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் கிடையாது. என் லோக்கல் இருக்க மட்டும் தான் தெரிஞ்சு. கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டங்க. அதுவும் சில பேருக்கு தெரியல. ஆஹ் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்து கமெண்ட் பண்ணுங்க கீழே வந்து அடுத்த கண்டென்ட் என்ன இருக்கு அப்படின்னு. Okay, bye.
Thanks. Love you.